ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேங்க்லேருந்து நிறைய கிரெடிட் கார்டு கொடுக்குறாங்க. எப்படின்னு கேட்டிங்கன்னா, ஃபியூலுக்கு ஒன்று, ஷாப்பிங்க்கு ஒன்று, ட்ராவலிங்க்கு ஒன்று, அந்த மாதிரி லோன் கார்டு ஒன்று, நிறைய கார்டு இருக்குது. இந்த மாதிரியான கிரெடிட் கார்டு இருக்குது. இதெல்லாம் சேர்த்து ஒரே கார்டாக இப்போதைக்கு லேட்டஸ்ட்டாக வருது. எல்லா ஃபெசிலிட்டியும் ஒரே கார்டு. ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா shopping card, travelling card, fuel card, loan card, இந்த மாதிரி ஒவ்வொன்றுக்கும் ஒரு கார்டு இருந்தது. இப்போ எல்லாம் சேர்த்து ஒரே கார்டாக கொடுத்துருக்காங்க. நம்ம பேசிக்காக கிரெடிட் கார்டை பற்றி நம்ம ஃபுல் டீட்டெயில்ஸும் A to Z இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா கிரெடிட் கார்டு யூஸ் பண்ணுறவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் கிரெடிட் கார்டை யூஸ் பண்ண தெரியணும். தெரிஞ்சால் தான் கிரெடிட் கார்டுக்கு நீங்கள் போகணும். எப்படின்னு கேட்டிங்கன்னா, ஏதாவது மிஸ்டேக் அப்படின்னா நீங்கள் மெயில் போட தெரியணும். ஃபஸ்ட்டு மெயில் போட்டு கன்ஃபர்மேஷன் பார்க்கணும். நீங்கள் கிரெடிட் கார்டில் பர்ச்சேஸ் பண்ணுறீங்க அப்படின்னா அதை லிஸ்ட் அவுட் எடுத்து வச்சுக்கணும். அந்த லிஸ்ட்டுக்கும் அங்கே வர்ற பில்லுக்கும் ஈக்குவலாக இருக்கான்னு பார்க்கணும். அப்படி பார்க்கும்போது ஏதாவது டிஃப்ரெண்ட்னா உடனே நீங்கள் மெயில் கொடுத்து சரி பண்ணணும். ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கிரெடிட் கார்டு இன்றைக்கி பேமெண்ட்டு கொடுத்தோம்னா 2 டேஸுக்கு அப்புறம் தான் வந்து payment.
This video is sponsored by buymote E-Shopping app. This video is sponsored by buymote E-Shopping app.
நிறைய வந்து பார்த்தீங்கன்னா மெர்ச் பண்ணிருக்கும். ஃபோன்பே, கூகுள் பே, பேடிஎம் இந்த ஆப்பு கூட லிங்க் பண்ணி நிறைய purchase, online purchase, online usage எல்லாமே பண்ணலாம். அந்த சிஸ்டமேட்டிக்கு இப்போ கார்டு நிறைய வந்துருக்கு. இப்போ சப்போஸ் எக்ஸாம்பிளுக்கு ஒரு 15,000 சேலரி அப்படி இருக்குதுன்னா அவங்க கிரெடிட் கார்டு எடுக்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 30,000 அந்த லெவல், அந்த கார்டு லிமிட்டு வந்து பார்த்திங்கன்னா 30,000 இருக்கணும். 10,000லேருந்து 50,000 சேலரி இருக்குது அப்படின்னா கார்டோடைய லிமிட்டு 13,000 இருக்கும். அந்த மாதிரி நம்ம சேலரிக்கு ஈக்குவலாக ஒரு 2-3 மடங்கு அந்த கார்டோடைய லிமிட் இருக்கணும். அதை பார்த்துக்கணும். சப்போஸ் கார்டு உடைய பில் ஜென்ரேட் ஆகிற டேட்டுக்கும் நம்ம பேமெண்ட் பண்ணுற டேட்டும் கரெக்டாக ஈக்குவலாக வரணும். எக்ஸாம்பிளுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 5 டேட்டு 10 டேட்டு நம்ம பேமெண்ட் பண்ணுவோம் அப்படின்னா, இப்போ கிரெடிட் கார்டு மோஸ்ட்லி வந்து பார்த்தீங்கன்னா 50 டேஸ் 50 டேஸ், நம்ம 50 டேஸ் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு டைம் கொடுப்பாங்க. ஃபஸ்ட்டு 30 டேஸில் வந்து பார்த்திங்கன்னா பில் ஜென்ரேட் ஆகும். அடுத்த 20 டேஸில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு டைமிங் கொடுப்பாங்க. இந்த 20 டேஸில் நம்ம பில் கட்டிடணும். இதில் எந்த ஒரு இன்ட்ரெஸ்ட்டோ, எந்த ஒரு கமிஷனோ, எந்த ஒரு சார்ஜஸோ இருக்காது. இதுக்கப்புறம் நீங்கள் பே பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு சார்ஜஸ் வரும். லேட் பில் பே பண்ணுறீங்கன்னா அதுக்கான சார்ஜஸோ என்னவோ அது வரும். சப்போஸ் நீங்கள் கட்டக்கூடிய அமௌண்ட்டை வந்து இஎம்ஐயை கன்வெர்ட் பண்ணுறீங்க அப்படின்னா 3%லேருந்து உங்கள் மந்த்துக்கு எவ்வளோ டிரான்சாக்ஷன் பண்ணுறீங்களோ, 6 month, 3 month, 8 month, 12 month அந்த மாதிரி டிரான்சாக்ஷன் எவ்வளோ பண்ணுறீங்களோ அதுக்கு தகுந்த போல் உங்களுடைய இன்ட்ரெஸ்ட்டு கம்மியாகிட்டு வரும். சரிங்களா? இந்த ஃபுல் டீட்டெயிலும் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். சப்போஸ் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணுற டீட்டெயில்ஸ் எல்லாம் நோட் பண்ணிகிட்டே வரீங்க, லாஸ்ட்டில் உங்களுக்கு மெயில் வரும், பில் ஜென்ரேட்டர் ஆகும். அதை வச்சு உங்களுக்கு 20 டேஸ் டைம் கொடுப்பாங்க. கரெக்டாக நீங்கள் அந்த டைமில் உங்களுக்கு 5 டேட்லேயோ 10 டேட்லேயோ அமௌண்ட் வருது அப்படின்னா அந்த டேட்டில் நீங்கள் பே பண்ணுறப்பல உங்களோட பில் ஜென்ரேட் டேட்டு, பே பண்ணுற டேட்டு இதெல்லாம் கால்குலேஷன் பண்ணி வாங்கிக்கணும். சப்போஸ் கார்டு செலெக்ஷன் பண்ணும்போது எல்லா ஃபெசிலிட்டி இருக்குதான்னு பார்த்துக்கணும். சப்போஸ் ஷாப்பிங் ஃபெசிலிட்டி இருக்கா, ஃபியூல் ஃபெசிலிட்டி இருக்கா, ட்ராவல்ஸ் ஃபெசிலிட்டி இருக்கா, ஷாப்பிங் ஃபெசிலிட்டி இருக்கா, எல்லா ஃபெசிலிட்டி உள்ள லேட்டஸ்ட் கார்டு இப்போ லேட்டஸ்ட் வருது, நியூ கார்டு இருக்கிறதான்னு செக் பண்ணிக்கணும். ஒரு சில கார்டுகளில் பார்த்தீங்கன்னா ஒரு சில ஃபெசிலிட்டி இருக்காது, ஃபியூல் ஃபெசிலிட்டி இருக்காது, மணி டிரான்சாக்ஷன் ஃபெசிலிட்டி இருக்காது, ஏடிஎம் பர்ச்சேஸ் ஃபெசிலிட்டி இருக்காது, லோன் ஃபெசிலிட்டி இருக்காது. ஒரு சில கார்டில் இருக்காது. அந்த கார்டோடைய ஃபெசிலிட்டி என்னன்னு கேட்டால் ஒன்லி ஃபியூல், பெட்ரோல் யூஸ் பண்ணுறதுக்கு மட்டும் இருக்கும். ட்ராவல் கார்டுன்னு ட்ராவலுக்கு மட்டும்தான் இருக்கும். ஷாப்பிங்னா ஷாப்பிங் மட்டும்தான் இருக்கும். லோன் கார்டுனா லோன் கார்டு மட்டும்தான் இருக்கும். இது எல்லாம் சேர்ந்த மல்டி பர்பஸ் கார்டாக இப்போ லேட்டஸ்ட் வருது. அதை பார்த்து செலக்ட் பண்ணுங்க. மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில பேங்கர்ஸில் மினிமம் சார்ஜஸ், கார்டு சார்ஜஸ்ன்னு சொல்லிட்டு ஆனுவல் ஃபீஸஸ்ன்னு சொல்லிட்டு ஒன்று போடுவாங்க. ஒரு 1 year 2 year annual charges போடுவாங்க. நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணுற அமௌண்ட்டை பொறுத்து அந்த ஆனுவல் சார்ஜஸ் கேன்சல் பண்ணிடுவாங்க. சப்போஸ் நீங்கள் சரியான முறையில் கார்டு யூஸ் பண்ணல அப்படின்னா உங்களுக்கு ஆனுவல் சார்ஜஸ் வரும். அதையும் பார்த்துக்கணும். உங்களுக்கு 100% ஃப்ரீயாகவும் இப்போதைக்கு லேட்டஸ்ட்டாக கொடுக்குறாங்க. ஒரு ஆளுக்கு ஒரு கார்டு தான் இருக்கும். ஒரு ஆளுக்கு 5 கார்டு 10 கார்டுன்னு யூஸ் பண்ணக்கூடாது. இது வந்து பார்த்திங்கன்னா உங்களை தவறான வழிக்கு இட்டு கொண்டு செல்லிவிடும். அதனால் கிரெடிட் கார்டை பொறுத்தளவுக்கு மல்டி பர்பஸ் கார்டு ஒரு கார்டு ஒரு ஆள் வச்சுக்கணும். சரிங்களா? இந்த வீடியோ பிடிச்சதை லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி, பெல் சிம்பிள் ஆல் கொடுத்து வச்சுங்க. அப்போ தான் நம்ம போட்ட வீடியோ நோட்டிஃபிகேஷன் வரும். Okay, thank you.